நெஞ்சம் மறப்பதில்லை, அதன் நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் நெஞ்சமும் தாங்கவில்லை, நெஞ்சம் மறப்பதில்லை.
அம்மா என்ன பாட்டுமா பாடுற? இதெல்லாம் எப்போ உள்ள பாட்டுன்னே தெரில, நான் கேட்டதே இல்லை. இப்போதான் சூப்பர் சூப்பர் பாட்டுலாம் வந்திருக்கு, அதெல்லாம் பாட தெரியாது உனக்கு? ஏதோ ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இருக்க, நெஞ்சு மறப்பு இல்லை அது இதுன்னு. உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, இந்த மாதிரி சூப்பர் பாட்டுலாம் வந்திருக்கு. போய் போய் இந்த பாட்டை பாடிட்டு படுத்திருக்க, தூக்கம் வருமா உனக்கு? இதெல்லாம் கேட்டாலே அப்படி இருக்கு. இதெல்லாம் பாட கற்றுக்கமா, நீ இன்னும் அந்த காலத்துலயே இருந்துகிட்டு இருக்க.
அட போங்கடி இவ்வளோல. இந்த பாட்டை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் கேட்க கேட்க இனிமையாக இருக்கும், எந்த காலத்துலையும் கேட்கலாம். இப்போ வர பாட்டெலாம் கேட்குற மாதிரியா இருக்கு? ஏதோ ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருக்கு தவிர மற்ற எல்லா பாட்டுமே வேஸ்ட்டு தான். கடமைக்கு பாட்டு போடுறாங்க. இந்த பாட்டில் நான் பாடின பாட்டெலாம் காலத்துக்கும் அழியாத பாட்டு. இதை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு கூட தகுதியே கிடையாது. ஆமாம், போங்கடி என்கிட்ட. நிம்மதியாக ஒரு பாட்டு பாடிட்டு தூங்க கூட விட மாட்டாளுவா. போய் வேலையை பாருங்க. மலையோரம் வீசும் காத்து மனசோட பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
அம்மா அம்மா நீ பதினொன்று தான் எனக்கு ஞாபகமே வந்துச்சு. அக்காவுக்கு பிறந்த நாள் வருது, கேக் வாங்கணும், அதுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடு. நல்ல வேளை நீ பாட்டு பாடி ஞாபகப்படுத்திட்ட, கேக்குதா கேக்குதான்னு. ஆமாம்மா, எனக்கும் இப்போதாம்மா ஞாபகம் வந்துச்சு. நல்ல வேலைம்மா பாட்டு பாடி ஞாபகப்படுத்திட்டேன், இல்லைன்னா மறந்தே போயிருப்போம். சீக்கிரம் சீக்கிரம் கொடு கொடு கொடு.
ரெண்டு பேரும் ஓடி போயிடுங்கடி, இல்லைன்னா முதுகு பழுத்து போயிடும். அடிக்க அடியில என்ன ஆகும்னு தெரியாது. நான் டென்ஷன் ஆகிறதுக்குள்ள எங்கே போயிடுங்க, அவ்வளோதான். காமெடி பண்ணுறாரோ நான் பாட்டு பாடுறத கேக்குதா கேக்குதான்னு. உங்களுக்கெல்லாம் எங்கே புரிய போகுது? சொன்னா புரியாது, ஓடிடுங்க அவ்வளோதான். கடுப்பான அவ்வளோதான், ஓடிடுங்க.